வந்து கையில தாரோம். ஆனால் அந்த புள்ள போனது ஓதுறதுக்கு. படிப்பை பத்தி, படிப்போட முக்கியத்துவம் பத்தி, ஜெனரல் எஜுகேஷனை பத்தி, செக்யூலர் எஜுகேஷனை பத்தி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பத்தி இவ்வளவு பேசுற இந்த ஆளும் அந்த ஆளே தான். என்ன சொன்னாலும் ஓதினால் இல்லையா, அந்த ஓதல்ட வாசம் இருக்கத்தான் செய்யும். பார்த்தீங்களா, ஓதலியா அனுப்பினார். கடந்த வாரம் கூட ஒரு அபிமானி என்னோடு தொடர்பு கொண்டு, என்ன வேலை செஞ்சீங்க, அந்த புள்ளைய படிக்க வச்சு ஒரு டாக்டராக்கி எறிஞ்சு தானே, நீங்களும் ஓத அனுப்பினீங்களே என்று. நான் கேட்ட கேள்வி என்னண்டா, நான் டாக்டரா இருந்தா நல்லமா, நான் இப்ப இருக்கிற மாதிரி இருந்தா நல்லமா? நீங்க இப்ப இருக்கிற மாதிரி தான் இருக்கணும், டாக்டரா இருந்தா நல்லமே, நீங்க டாக்டரா நான் நஷ்டமே என்றாரு. நீங்க இப்படித்தான் இருக்கணும். நான் சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளையும் அப்படி வரணும்ன்றதான் நீயத்து. நீயத்துக்குத்தான் சவாபு கூலி. அல்லாஹ் என்ன நாடிக்கானோ தெரியாது. அந்த புள்ள டாக்டர் ஆனா ஒரு டாக்டர், ஒரு ஷரியா துறை.